மக்களே, welcome back to Suda Samayal. எண்ணெய் ஊற்றிக்கணும், கடுகு போட்டுக்கணும். கடுகு பொரியணும். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பந்தழை, வரமிளகாய் எல்லாம் சேர்த்திக்கணும். எண்ணெயில் போடணும். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும், வறுத்துக்கணும். நல்லா வணக்கி விடணும் வெங்காயத்தை. தக்காளி ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக சேர்த்திக்கணும். உப்பு கொஞ்சம் அது கூட சேர்த்திக்கணும். அப்போ தான் தக்காளி நல்லா வணங்கும். நல்லா வணக்கிடணும் தக்காளியை. தக்காளி வணங்கிடுச்சு. கத்திரிக்காய் சேர்த்திக்கிங்க. கத்திரிக்காய் நல்லா வணக்கி விடணும். கருவாடு சேர்த்திக்கணும். கத்திரிக்காய் கூட நல்லா கிளறி விடணும். சக்தி சாம்பார் பொடியும் மஞ்சத்தூளும் சேர்த்திக்கணும். நல்லா கிளறி விடணும். தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்திக்கணும். நல்லா கிளறி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும் ஒரு 10 நிமிஷம். இது கெட்டி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழையை தூவி விட்டு நல்லா கிளறி விடணும். இந்த டேஸில் இறக்கி ஒரு குண்டாவில் மாற்றிக்கணும். சுட சுட சாப்பாடு. சுட சுட சாப்பாடு சாப்பிட்லாம் வாங்க. கருவாட்டு குழம்பு சூப்பராக இருக்குங்க.
சாப்பிட்லாம் வாங்க. சாப்பிட்லாம் வாங்க. சூப்பராக இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.